அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு குடியுரிமை திருத்தச் சட்டம் CAA 11 March 2024 முதலாக இந்தியா முழுவதுமாக அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலாக்கப்படும் என்பது பாஜகவின் 2019 தேர்தல் வாக்குறுதியாகும். தான் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் பாஜக என்றும் உறுதியாக இருக்கும் என்பதற்கு இது இன்னும் ஒரு சான்று ஆகும். சரி, இந்த சட்டம் எதற்காக கொண்டு வந்தப்பட்டது? இதில் எந்த ஒரு இந்திய குடிமகனும் தன்னுடைய குடியுரிமை இழப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இது எதற்காக கொண்டு வந்தப்பட்டது? இது வெளிநாடுகளில் இருந்து வாழும் மக்கள் இந்தியாவில் வந்து குடியேறினால் அவர்கள் இந்திய குடியுரிமை பெறுவதற்கு உரிய வழிகள் பற்றிய சட்டம். இதனுடைய மூலச்சட்டம் 1959ஆம் ஆண்டு கொண்டு வந்ததை இந்த 2019ஆம் ஆண்டு திருத்தச் சட்டம் என்ன மாற்றி உள்ளது. இதற்கு முன்பாக சில குறிப்பிட்ட வழிகளில், உதாரணமாக ஒரு இந்திய குடிமகன் வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்ணையோ ஆணையோ கணவனாகவோ மனைவியாக அடைந்தால் அவர்கள் இந்தியாவில் 11 வருடங்கள் வாழ்ந்தால் அவர்கள் இந்திய குடியுரிமை கோரலாம். இந்திய குடிமகன்கள் வெளிநாடுகளில் வாழும்போது பிறந்த குழந்தைகள் அதன் பிறகு இந்தியாவில் வந்து குடியேறினால் அவர்கள் 11 வருடம் வாழ்ந்தால் குடியுரிமை பெறலாம். வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற பிறகு மீண்டும் இந்தியா வந்து குடியேறுபவர்கள் குடியுரிமை பெறலாம் என்பது போன்ற சட்டங்கள் இருந்தன. இத்தோடு மேலும் சில இந்த 11 ஆண்டுகள் குடியேறிய பின் தாங்கள் கோரலாம் என்பதை 6 ஆண்டுகளாக, அதாவது 2014க்கு முன்பாக வந்து குடியேறி இருக்க வேண்டும். அதாவது இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்த 2019ற்கு 6 ஆண்டுகள் முன்பாக என்பதே இந்த சட்டம் கூறுகிறது. இதில் ஒரு முக்கிய ஷரத்து சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது நமது எல்லையை ஒட்டியுள்ள அண்டை நாடுகள், அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேசம், இந்த நாடுகளில் வாழும் மத சிறுபான்மையின மக்கள் அவர்கள் அங்கே மனித நேயமற்ற கொடுங்கோலர்களால் கொடுமைப்படுத்துவதால் அங்கே வசிக்க இயலாமல் இந்தியா வந்து குடியேறியிருந்தால், அவர்கள் 6 வருடங்கள் இங்கே இருந்தால் அவர்கள் இங்கே குடியுரிமை பெறலாம் என்கிறது. அதாவது இது எதை குறிக்கிறது? அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேசம் என்று கூறும்போதே இவை மூன்றுமே தன்னை ஒரு மதச்சார்பு நாடு என்று கூறாமல் தங்களை இஸ்லாமிய நாடு என்று கூறுகிறது. எனவே அங்கே வாழ்பவர்களில் மத சிறுபான்மையினர் என்பவர் யார் யார் வருவார்கள்? கிறிஸ்துவர்கள், பார்சிகள், அதாவது ஈரானில் பிறந்த மதம், பிறகு இந்துக்கள், பௌத்த மதம், இந்த நான்கில் வருபவர்கள். இவர்கள் அங்கே துன்புறுத்தப்பட்டால், உதாரணமாக ஆப்கானிஸ்தானில் இருந்த மிகப்பெரிய பௌத்த சிலை தாலிபான்களால் உடைக்கப்பட்டது பலருக்கும் தெரிந்திருக்கும். எனவே இந்த மூன்று நாடுகளில் தங்களை அரேபிய குரான் வழி புராண கதை வணக்க மதமாக முஸ்லிம் நாடுகளாக அறிவித்துள்ள பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தானில் வாழும் சிறுபான்மை மக்கள், அதாவது இந்துக்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் மற்றும் பார்சிகள், இவர்கள் இந்தியாவிற்கு வந்து 6 வருடம் குடியேறினால் குடியுரிமை தரப்படும். இப்பொழுது இதில் வைக்கப்படும் கேள்வி, இங்கே எதற்காக இது தேவை? உதாரணமாக பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து சுதந்திரம் பெற்ற பொழுது இந்தியா 1947 2000 ஆகஸ்ட் 15 பெற்றது, ஆகஸ்ட் 14 பாகிஸ்தான் பெற்றது. ஆனால் பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக அப்போது கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட பங்களாதேஷ் 1971 தனி நாடு ஆனது. அதனால் இப்பொழுது பாகிஸ்தானில் 2% மட்டுமே இந்துக்கள் இருக்கிறார்கள். 23% இருந்தது, 2%. ஆனால் அன்றைய பாகிஸ்தானில் பெரும்பாலான இந்துக்கள் பங்களாதேசத்தில் வாழ்ந்திருந்தார்கள். அதாவது இந்தியாவின் ஒரு பகுதியாக 1901ஆம் ஆண்டு சென்சஸ் படியாக 33% மக்கள் கிழக்கு வங்காளத்தில் வாழ்ந்தனர். அதே 1951 22% என குறைந்துவிட்டது. தற்போதைய பங்களாதேசத்தில் 2022 8% கீழாக 7.95% என குறைந்து உள்ளது. நாம் ஆப்கானிஸ்தானை எடுத்துக்கொண்டால் 1980 1.6% மக்கள் இந்துக்களாக வாழ்ந்தது. இன்று 50 மக்கள் மட்டுமே 0.04% குறைந்துள்ளது. இந்த நாடுகளில் ஒருவன் ஹிந்துவாக வாழ்ந்தால் அவன் வீட்டு பெண் குழந்தைகளை கடத்தி சென்று கற்பழித்து அவர்களை முஸ்லிம்களாக மாற்றுவது சர்வசாதாரணமாக நடைபெறுகிறது. எத்தனை முறை பத்திரிகைகளில் வந்தாலும் அதை எதிர்த்து மனிதநேயத்தோடு குரல்கள் வந்தாலும் இவை தொடர்கிறது. இவற்றை காதல் என்றும் மனம் ஒப்பிதான் நடந்தது என்றும் செய்திகள் பரப்புகின்றனர். ஆனால் உண்மையில் நடப்பது வேறு. இது இந்துக்களுக்கு மட்டுமல்லாமல் பாகிஸ்தானில் உள்ள பல கிறிஸ்தவ பெண் குழந்தைகளுக்கும் நடந்துள்ளது. நாம் பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு அங்கு உள்ள மக்கள் தொகையில் 1.73% மட்டுமே. பாகிஸ்தானில் முதல் சட்ட அமைச்சராக ஹிந்துவாக இருந்தவர் அம்பேத்கர், வந்துவிடப்பா அங்கே உனக்கு மதிப்பு கிடைக்காது என்றவர் பிறகு பதவியை விட்டுவிட்டு ஓடி வந்து இங்கே வந்தார். எனவே பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் நாடுகளில் நீங்கள் உலகை படைத்த இறைவனை வணங்கும் இந்துவாக வாழ்ந்தால் உங்களுக்கு முறையான மரியாதையின்றி கொடுமைப்படுத்தப்படுகிறீர்கள் என்று இங்கு வந்து தங்க வேண்டிய சூழ்நிலை நேர்கிறது. இதற்றை எதிர்த்து ஐநா சபை மனித உரிமைகள் என்று எழுப்பப்பட்டாலும் அங்கே வாழ்பவர்களுக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். இப்பொழுது இதற்காக எதிர்த்து எதிர்த்து குரல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று, ஏன் முஸ்லிம்களில் சில பிரிவுகள் இங்கே வரக்கூடாதா? உதாரணமாக அவங்க அகமதியாஸ் என்ற பிரிவு, இது அந்த நாடு முஸ்லிம் நாடாக இருக்கையில் அவர்களை இங்கே சேர்க்க முடியாது, அது அவர்களுடைய தாய்நாடு. எனவே இது உலகில் ஒரே ஒரு ஹிந்து நாடாக உள்ள இந்தியா, உலகை படைத்த கடவுளை படைக்கும் இந்த நாட்டில் இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தான், பங்களாதேஷம் மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்றவை இந்தியாவில் இருந்து பிரிந்த பகுதிகள் தான்.
எனவே அங்கே வாழும் இந்துக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இன்னும் ஒரு கேள்வி எடுக்கப்படுகிறது. அதாவது இலங்கையில் வாழும் தமிழர்கள் அங்கே பிரச்சனை வந்த பொழுது அகதிகளாக தமிழகத்தில் வந்து தங்கியுள்ளார்கள். இலங்கையில் தமிழர்கள் என்பவர்கள் 2000 ஆண்டுகளாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வாழ்கிறார்கள். அவர்களது தாயகம் வடக்கு கிழக்கு இலங்கைதான். அங்கே அவர்கள் முழு மரியாதையோடு தங்கள் அனைத்து உரிமைகளோடு வாழ வைக்க தம் இந்திய அரசாங்கம் இலங்கை அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி வீடுகள் கட்டி கொடுத்து பல்வேறு செய்கைகள் நடந்து வருகிறது. அவர்களுக்கு இப்பொழுது அந்த குடியுரிமை கொடுத்தால் அந்த செய்கை பாதிக்கப்படும். எனவே இலங்கை தமிழர்களுக்கு இலங்கையில் அவர்களது தாயகத்திலேயே முழு மதிப்போடு முழு குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது இந்தியாவின் பார்வை. எனவே இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது வெளிநாடில் வாழும் சிறுபான்மை மதத்தினர் அங்கே மதத்தின் காரணமாக துன்புறுத்தல் அனுபவிப்பவர்கள் இந்தியாவில் வந்து 6 வருடங்களுக்கு மேலாக குடியேறியிருந்தால் அவர்களுக்கு தரப்படும் என்பது. இதில் எந்த ஒரு இந்தியனின் குடியுரிமை நீக்கப்படாது. ஆனால் முஸ்லிம்கள், இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களில் அடிப்படைவாத வஹாபிய சிந்தனை கொண்ட PFI போன்ற தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் வெளிநாடுகளில் பணம் வாங்கி கொண்டு இங்கே போராட்டத்தை தூண்டிவிடுகின்றன. அந்நிய நாட்டு பணத்திற்கும் அந்நிய மதவாத பாசிச சக்திகளின் அடிமைகளாக கம்யூனிஸ்டுகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் இந்திய அளவிலும் தமிழகத்தில் என்றுமே அந்நிய கிறிஸ்தவ ஆங்கிலேயர் கால் வருடி அவர்கள் காலில் விழுந்து கிடந்த திராவிடர்களும் அவர்கள் வழித்தோன்றல்களான தமிழ் தேசியம் மற்றும் தலித்தியர்கள் என்பவர்கள் எல்லோரும் இதை எதிர்க்கின்றனர். இதற்கு வெளிநாடுகளிலிருந்து பணம் வந்தது என்பதை ED மிக தெளிவாக நீதிமன்றத்தில் கூறியுள்ளது. எனவே இந்த சட்டத்தில் மூலம் எந்த ஒரு இந்திய முஸ்லிமிற்கு குடியுரிமை பாதிக்கப்படும் என்று நிரூபித்தால் ரூபாய் 1 கோடி தருவதாக தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் அறிவித்து இன்று வரை யாரும் வரவில்லை. இந்த குடியுரிமை சட்டம் என்பது மனிதநேயமற்று மனிதத்தன்மையற்று முஸ்லிம்களால் துன்புறுத்தப்பட்ட அந்த நாடுகளில் சிறுபான்மை மதத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவ, ஹிந்து, புத்திச மற்றும் பார்சி மதங்கள். இப்பொழுது பார்சி மதத்தை எடுத்துக்கொள்வோம். பார்சி மதம் என்பது ஜொராஷ்டிர மதம். இந்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது ஈரான் ஆகும். ஆனால் இஸ்லாமிய மதம் வந்த பிறகு ஈரானில் ஒரு பார்சி மதத்தினை அந்த தாய்நாட்டில் வாழ்வதற்கு வழி இல்லை. உலகத்திலேயே பார்சிகள் வாழ்வது இந்தியாவில் மட்டும். அதனால் தான் அந்த மதம் கிட்டத்தட்ட 2500 காலம் தொன்மை கொண்ட பார்சி மதம் இந்தியாவில் வாழ்ந்ததால் மட்டுமே காப்பாற்றப்பட்டது. எனவே அதே போல யூதர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் யூதர்களாக யூத மதத்தை பின்பற்றுவதால் முஸ்லிம்களாலும் கிறிஸ்தவர்களாலும் ஐரோப்பியாவிலும் ஆசியாவிலும் துன்புறுத்தப்பட்ட நிலையில் இந்தியாவில் 16ஆம் நூற்றாண்டில் யூதர்கள் வந்து தங்கினர். அவர்கள் இங்கே மதத்திற்காக நாங்கள் எந்த பாதிப்பும் அடையாத ஒரே நாடு இந்தியா, இந்து தேசம்தான் என்று நன்றியோடு இன்றும் உள்ளனர். எனவே இந்த சட்டம் என்பது துன்புறுத்தப்படும் மத சிறுபான்மையினர், அதாவது முஸ்லிம் நாடுகளில் உள்ள மத சிறுபான்மையினருக்கு மட்டுமே. இது இந்திய நாட்டு முஸ்லிம்களுக்கு பாதிப்பில்லை. இதை எதிர்ப்பவர்கள் மிக நிச்சயமாக இந்திய இறையாண்மையை எதிர்ப்பவர்கள். இவர்களுக்குத்தான் போதை மருந்து பணம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பது திரு ஜாஃபர் சாதிக் அவர்கள் கைப்பற்றப்பட்ட பொழுது அவரிடம் இருந்த PFI துணை நிறுவனத்தின் விசிட்டிங் கார்டு உட்பட பல இருந்ததை உறுதி செய்கிறது. எனவே இந்திய குடியுரிமை சட்டம் என்பது இந்தியாவிற்கு மிகவும் அவசியமானது. திருப்பூரில் இன்றைக்கு 4-5 லட்சம் பங்களாதேஷியர்கள் வந்து அவர்கள் தொழிலாளர்களாக வேலை செய்கிறார்கள். அவர்கள் பலர் இந்திய பாஸ்போர்ட் மற்றும் ஆதார் கார்டுகளை போலியாக பெற்றுள்ளனர் என்பது அவ்வப்போது பிடிபடுவதில் தெரிகிறது. இவற்றை சரி செய்வதற்கு மிக நிச்சயமாக இந்த சட்டம் உறுதி செய்யும். எனவே இதை நாம் வரவேற்போம். நன்றி, வணக்கம்.